Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கென ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் கூறவே உன் வீடு தேடி வந்து கால் கடுக்க உன் அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய துணை உன்னிடம் சேர முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. ஆனால் நீ அவருக்கு இந்த ஒரு சத்தியத்தை மட்டும் செய்து கொடு. இனி நிச்சயம் அவர் உன்னை விட்டு பிரியாமல் இருப்பார். என்னப்பா சொல்கிறீர்கள், நான் என்ன சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்றுதானே கேட்கின்றாய். வேறு ஒன்றும் இல்லை தங்கமே. இனி நீ எக்காரணத்தை கொண்டும் அவரை விட்டு பிரியவும் கூடாது, சண்டையிடக் கூடாது என்று தான் அந்த ஒரு சத்தியத்தை தான் உன்னிடம் அவர் கேட்கின்றார். என்ன சண்டை வந்தாலும் இனி என்னை விட்டு நீ போகக்கூடாது என்ற ஒரு வார்த்தையை அவரிடம் சொல்லிவிடு தங்கமே. நிச்சயம் அவருடைய அன்பும் உன்னுடைய அன்பும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்கவே முடியாது. இந்த பிறவியில் மட்டுமல்ல, ஏழேழு எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உன் துணை உன்னிடம் வந்து சேரவும் போகின்றார். நோக்கம் என்னவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் அனைத்தும் விலகிவிடும். பாதைகள் தெளிவாகும். நோக்கத்தை நீ அடைந்தே தீருவாய். உனக்காக உன் அப்பா நான் துணை நின்று தான் இருப்பேன். பார்க்கும் அனைத்தையும் மனதிற்கு கொண்டு செல்லவும் கூடாது, மனதில் நினைப்பது அனைத்தையும் பேசிவிடவும் கூடாது. இரண்டுமே உனக்கு பிரச்சனையைத்தான் தரும். அதனால் பொறுமையாக நிதானமாக எல்லோரிடத்திலும் பேசு தங்கமே. அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண்தான் தங்கமே. அதனால் இந்த ஜென்மத்தில் நீயும் உன் துணையும் சந்தோஷமாக வாழ பழக கற்றுக்கொள். நிச்சயம் உன் துணை உன்னிடம் வந்து சேருவார். உறவுகளுக்குள் விட்டு கொடுத்தலும் அனுசரித்தலும் அவசியம் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.